Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கோல்டு ரேட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இன்னைக்கு 12/11/2024, நாளைக்கு 13/11/2024. நாளைக்கு கோல்டு ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ எல்லாமே கோல்டு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஓகே, கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். ஏன்னா அது அந்த யூஎஸ் மார்க்கெட் வந்து கரெக்டாக ரன் ஆகும்போது தான் வந்துட்டு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு என்ன ப்ரைஸ் வந்து இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா, நாளைக்கு ஒரு 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் கோல்டு ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு $2600 வந்து கட் பண்ணிடுச்சு. இது ஒரு பாசிட்டிவ் தான். அது மட்டும் இல்லாமல் 30 நாள் ஆவரேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, கோல்டு வந்து கடைசி 30 நாளில் அது வந்துட்டு இன்னைக்கு தான் மைனஸில் வந்திருக்கு. கடந்த 2-3 மாதத்துக்கு மேலே மைனஸே பார்க்காத அந்த 30 டேஸ் ஆவரேஜ் வந்து இப்போ வந்து மைனஸில் வந்திருக்கு. நேற்று ப்ளஸ் இன்னைக்கு ஒரு 3 நாளாக இறங்குனதுல வந்துட்டு மைனஸ் வந்திருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் சிக்னல் மாதிரி தான் இருக்குது கோல்டுக்கு வந்து. நம்ம இதில் வந்துட்டு 7000 கட் பண்ணால் இன்னும் ஃபர்தராக இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. நான் சிபி அட்வைசர் கிடையாது, அதனால வந்துட்டு நீங்கள் உங்கள் சிபி அட்வைசர் கேட்டுங்க. இப்போ வந்துட்டு ஃபர்தராக இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு $2600 இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது வந்துட்டு காலையில் என்னாச்சுன்னா $2592 வரைக்கும் லோ வந்தது. அதுக்கப்புறம் திரும்பி ஏறி $2610 வரைக்குமே போச்சு. இப்போ ஃபர்தராக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது $2600 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம மார்க்கெட்டில் நாளைக்கு என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் மைனஸ் ஆகலாம். இது வந்துட்டு நைட்டு வந்துட்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். யூஎஸ்ல வந்துட்டு ட்ரம்ப் ஏதாவது திடீர்னு ஏதாவது ஒரு அறிக்கை விட்டார்னா ஃபர்தராக மார்க்கெட்டு கோல்டு ப்ரைஸ் வந்து விழுவுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நைட்டு இதே பொசிஷனில் வந்துட்டு ஹோல்ட் ஆகி மார்னிங் ஓப்பன் ஆச்சுன்னா மார்னிங்கும் இதே ப்ரைஸில் இருக்கும். இப்போ வந்துட்டு இன்னைக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7085 ரூபா. இந்த ப்ரைஸ் வந்துட்டு நாளைக்கு வந்து மைனஸ் ஆச்சுன்னா 7060 இல்லைன்னா 7050 கூட வரதுக்கான சான்சஸ் இருக்குது. 7055 இல்லைன்னா 7060 இந்த ரேஞ்சில் வரதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து கோல்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு கிராமாக கூட வாங்கிக்கலாம், இல்லை கோல்டு பீஸாக கூட நீங்கள் வாங்கிக்கிங்க, ஒரு பவுன் கூட வாங்கிக்கிங்க. ஃபர்தராக வந்துட்டு 6800 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அது வந்துட்டு நடக்கவும் நடக்காமல் கூட போகலாம். ஏன்னா வந்துட்டு ட்ரம்ப் ஜெயிச்சது வச்சு தான் இவ்வளோ வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. மேபி ஃபர்தராக வந்து இறங்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது பொறுத்து இருந்து தான் மார்க்கெட் தான் முடிவு பண்ண முடியும். இந்த இதுதான் வந்துட்டு ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடைசியாக வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நம்ம ஒரு ப்ரெடிக்ட் பண்ணலாம், இதை ஒரு 6800 கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு நடக்கலாம். மேபி 800 பக்கத்துக்கு கூட வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆகி மேலே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது ஒரு right time to gold buy நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு அவங்க யூஎஸ்ல வந்து ரேட் கட் வரலை, ப்ளஸ் வந்து டாலர் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து ட்ரம்ப் வந்து கொடுக்குற அறிக்கையெல்லாம் பார்த்தா டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து குறைவாக தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு நாங்கள் வந்து ரேட் கட்டை வந்து ஸ்பீடன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரேட் கட் ஸ்பீடன் ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் ஏறுறதுக்கான சான்சஸ் தான் நிறையா இருக்குது. அதனால ஃபர்தராக என்ன நடக்குதுங்கிறத மார்க்கெட்டில் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். நாளைக்கு நீங்கள் வந்து கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு வந்துட்டு 7050 இல்லைன்னா 60 இருக்கும் ப்ரைஸ் ரேஞ்சு. பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் சிபி அட்வைசரை கேட்டுட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த அப்டேட் இப்போ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். முதல் நாளே வந்து கோல்டோட ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு prediction வந்து என்னால் பண்ண முடியும், பண்ணியிருக்கேன். அது வந்து நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் வந்து இது வந்து இன்றைக்கி வந்து வீடியோ வந்து உங்களுக்கு பண்ணியிருக்கேன். இந்த அப்டேட் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.